Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். காமராசர் பிறந்தநாள் தொல்காப்பியர் நினைவு நாளை முன்னிட்டு விசிக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. சென்னை தி. நகர் முத்துரங்க சாலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி-தொழிலாளர் விடுதலை முன்னணி தந்தை பெரியார் வேன் உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் காமராசர் பிறந்த நாளை முன்னிட்டும் தொல்காப்பியர் நினைவு நாளை முன்னிட்டும் கட்சியின் சார்பில் மாநில தலைமை நிலை செயலாளர் இளம் சேகுவாரா கலந்து கொண்டு கட்சிக் கொடியினை ஏற்றி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தென் சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சே. கரிகாலன் இருநூறு பள்ளி மாணவர்களுக்கு எழுது பொருட்கள் வழங்கினார். அதன் பின்னர் இருநூறு மகளிர்களுக்கு புடவையும் அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சங்கத்தின் தலைவர் ஜி. முருகன், துணைத் தலைவர் விடுதலை எம். பிரபாகரன், செயலாளர்கள் எம். சங்கர், ஆனந்தன், கே. கோபி, பொருளாளர்கள் ஜே. முருகேசன், ஆர். முனிநாதன், ஏ. சக்திவேல், ஒருங்கிணைப்பாளர் தி. நகர் ஜானகிராமன் மற்றும் சங்க பிரதிநிதிகள், உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.